கம்யூனிசம் பேசும் அது ஒவ்வொரு வார்த்தைகளும் அதனால தான் நான் கண்டுபிடிச்சேன் அவர் சொல்லவே இல்லை நான் வந்து கம்யூனிஸ்ட்டு நான் இந்தது எதுவுமே சொல்லவே இல்லை அவர் எழுத்துக்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயந்தான் அது அவ்வளோ இயல்பாக என்ன சொல்லணுமோ அது சென்சார் எவ்வளோ எவ்வளோவ்ளோ போதும் தெரில அது அதுக்கப்புறம் தான் பார்த்துக்கணும் அந்த தைரியம் இப்போ பேசும்போதும் அந்த தைரியம் இருக்குல்ல அந்த தைரியம் ஒவ்வொரு கம்யூனிஸ்டையும் இருக்கும் அதை நான் பார்த்துருக்கேன் அதான் அவர் சொன்னார் நல்ல வேலை ரெண்டு படம் என்னை காப்பாத்துச்சு மனிதம் பற்றி பேசின ரெண்டு படம் அயோத்தி நந்தன் இந்த ரெண்டு படமும் தான் அவர் சொன்னார் இந்த ரெண்டு படம் சுப்பிரமணியம் என்னுடைய முதல் படம் ரெண்டு படம் ஏன்னா ரெண்டு படம் உங்களை பார்த்துட்டு கூப்பிட்டோம்னா அப்போ நானும் கம்யூனிஸ்ட் அந்த படத்தில் பேசியிருக்கேன்னு அர்த்தம் ஐயா ஐயா இருக்கும்போது என்ன பேசணும்னு எங்களுக்கே தெரில தைரியமாக பேசுங்க தைரியமாக பேசுங்கன்ற மைக் வேற வச்சுட்டாங்க படப்படப்பாக இருக்குது என்னென்னா அவர் பேச்சுக்கு முன்னாடி நாங்களாம் பெரிசா பேச முடியாது அவருடைய பேச்சுகளை நாங்கள் வந்து டிவியில் பார்த்துருக்கோம் பண்டிகையில் எங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சாப்பிட்றோமோ இல்லையோ ஐயாவை பார்க்காம எல்லா பண்டிகைகளையும் விடியவே விடியாது அந்த நல்ல பண்டிகையினால் அன்று எப்போதும் சின்ன வயதிலிருந்து நாங்கள் ஐயாவோட பட்டிமன்றம் காலையில் டிவியில் ஒன்றா இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படி தான் பேப்பரில் பார்த்தோம் டிவியில் பார்த்தோம் இப்போ நேரில் பக்கத்தில் உட்காந்துருக்கதே ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது ராஜ்முரன் எங்கள் டைரக்டரு நான் சொன்னேன் உண்மையிலே அவர் கம்யூனிஸ்ட்டுன்னு சொன்னேன் நம்பலை இப்போ தான் மதுக்குர் சார் நம்புகிறார் தோழர்னு போட்டிருக்கலான்ட்டு நான் சொன்னால ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அவர் டைரக்ட் பண்ணுற படத்தில் இப்போ நான் நடிச்சிட்ருக்கேன் ஸோ அவருடைய வசனத்தில் ஒவ்வொன்றும் அது தெரியும் அந்த வீச்சு பேச்சோட வீச் அதை நான் தான் பேசியிருக்கேன் அவருடைய எழுத்து நான் பேசியிருக்கேன் என்னுடைய வால் வீச் தான் அது அவருடைய எழுத்துகள் மூலமாக நான் வீசியிருக்கேன் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் எப்படியாவது அது வந்து கம்யூனிசம் பேசும் அது ஒவ்வொரு வார்த்தைகளும் அதனால தான் நான் கண்டுபிடிச்சேன் அவர் சொல்லவே இல்லை நான் வந்து கம்யூனிஸ்ட்டு நான் இந்த இது எதுவுமே சொல்லவே இல்லை அவர் எழுத்துக்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயந்தான் அது அவ்வளோ இயல்பாக என்ன சொல்லணுமோ அது சென்சார் கட்டு எவ்வளோ உள்ள போகுதுன்னு தெரில அது அதுக்கப்புறம் தான் பார்த்துக்கணும் ஆனால் அதுதான் அந்த தைரியம் இப்போ பேசும்போதும் அந்த தைரியம் இருக்குல்ல அந்த தைரியம் ஒவ்வொரு கம்யூனிஸ்டையும் இருக்கும் அதை நான் பார்த்துருக்கேன் அதை சந்திச்சிருக்கேன் எல்லா இதுலேயும் இருக்கும் இங்கே என்னை வந்து முத அழைத்தது வந்து சு வெங்கடேஷன் சார் அவர் இல்லை ஆ பாருங்கள் இருக்கிற மாதிரியே என்கிட்ட காமிச்சிட்டார் இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே ரெண்டு ரெண்டு பீரியடாக எம்பி சீட்டில் உக்காந்துருக்கார் பெரிய விஷயம் ரொம்ப அருமையான விஷயம் சாதாரண விஷயம் இல்ல இன்னமும் அடுத்த முறையும் கண்டிப்பாக கம்யூனிஸ்ட் இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னா அதற்கு முக்கிய காரணம் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் ரொம்ப பிடிச்சது நிறையா விஷயங்கள் இருந்தாலும் ஆனால் எப்போதும் ஒரே ஒரு விஷயம் இந்த தம்புக்க மைதானம் இருக்குல்ல அந்த பக்கம் நான் தாண்டி வரும்போதும் அங்கே பூங்காவில் பசங்க படிச்சுட்டு இருப்பாங்க இப்போயும் போய் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரை மணிக்கு ஆரம்பிச்சு டிஎன்ஸ்பிஏ டிஎன்பிசி எக்ஸாமு எல்லா எக்ஸாமுக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லா எக்ஸாமுக்கும் பல ஊர்களில் இருந்து வந்து இங்கே படிச்சுட்ருக்காங்க அதை பார்க்கும்போது அடுத்து இளைஞர்களை படிப்பு கொடுக்கணும்னு ஒரு அவசியம் கொடுத்தா இருப்பாருங்க அதுக்கே வந்து பாராட்டுகள் அது எங்கே போய் சேரலை அவர் சாதாரணமாக இங்கே பண்ணிட்டார் இது பல ஊர்களில் இந்த மாதிரி பண்ணணும் இது வந்து ரோல் மாடலாக இதை எடுத்துக்கணும் இப்போ நான் கடந்து வரும்போது கூட அவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்காங்க அதுக்கு ஃபேன் வசதி அவங்களுக்கு ஒரு பில்டிங் கட்டி கொடுத்து இதெல்லாம் வந்து நம்ம போகிற போக்கில் கடந்து போயிடும் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் காலையில் அஞ்சரை மணிக்கு அந்த அட்டண்டன்ஸை பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு வந்து படிக்கிறாங்க இப்படி ஒரு விஷயம்லாம் இங்கே நடந்துட்டுருக்க விஷயத்த கண்டிப்பாக பாராட்டுறேன் அதுவும் என்ன இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம் அதான் அவர் சொன்னார் நல்ல வேலை ரெண்டு படம் என்னை காப்பாத்துச்சு மனிதம் பற்றி பேசின ரெண்டு படம் அயோத்தி நந்தன் இந்த ரெண்டு படமும் தான் அவர் சொன்னார் இந்த ரெண்டு படம் சுப்பிரமணியம் என்னுடைய முதல் படம் ரெண்டு படம் ஏன்னா ரெண்டு படம் உங்களை பார்த்துட்டு கூப்பிட்டோம்னா அப்போ நானும் கம்யூனிஸ்ட் அந்த படத்தில் பேசியிருக்கேன்னு அர்த்தம் அதனால தான் கூப்பிட்டோம்னு சொல்கிறாரு இன்னொரு விஷயம் இந்த கலை இல இலக்கிய விழா இதெல்லாம் அவங்க பாராட்டுவாங்க நந்தன் பார்த்துட்டு முதல் முதல் என்னை கூப்பிட்டு ஆஃபீஸில் பாலகிருஷ்ணன் ஐயா தோழர் பாலகிருஷ்ணன் ஐயா கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்க்கு என்னை கூப்பிட்டு சென்னையில் பாராட்டின விஷயம் மறக்கவே முடியாது இந்த அதை பாராட்டினது மட்டும் இல்லை அவர் சொன்னது என்ன விஷயம்னா இந்த மாதிரி விஷயங்கள் பஞ்சாயத்து தலைவர்கள் கொடியேற்றுவதற்கும் அவங்கள இது பண்ணுறதுக்கும் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் எங்களுடைய தோழர்கள் பல இடத்துல அதுக்காக போராடிக்கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொன்ன விஷயம் இருக்குது பார்த்தீங்களா நம்ம கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம் அப்படின்ற ஒரு தலைவர் சொல்லும்போது தான் அதில் அது நமக்கு தெரியும் நம்ம கரெக்டான ஒரு விஷயத்த இந்த படத்தில் சொல்லியிருக்கோம் அப்படின்ற ஒரு இது அது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு விஷயம் அதை பாராட்டங்க பாராட்டணுன்ற அவசியம் இல்லை நாங்கள் பண்ணுற நேரில் பண்ணுற கஷ்டப்பட்டு சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் படம் மூலமாக சொல்லியிருக்கீங்க அது ஜனங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்றத படம் நந்தன் என்னைக்கும் அது பல காலத்துக்கு நிலைத்து நிற்கும்னு சொன்னார் அது கண்டிப்பாக இப்போ வரைக்கும் நிற்கிது அது இந்த மேடை வரைக்கும் என்ன கூட்டு வந்திருக்குன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது மாதிரி இன்னொரு விஷயம் சங்க சங்கத்தமிழ் வளர்த்த மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க சங்க சங்கத்தமிழை மட்டும் வளர்க்கல தாமு ஏஷா அந்த சங்கம் இங்கே தான் உருவாக்கப்பட்டது மதுரையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் உருவாக்கப்பட்டதுன்னு நான் கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த தமுக மைதானத்தில் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நான் பார்த்துருக்கேன் பல கலைஞர்களை ஊக்குவிப்பாங்க சாதாரண இல்லை ஏன் கலைஞர்கள் வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் மீடியா சினிமாக்குள்ளே உங்களுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கு ஒரு விஷயமாக மீடியா கண்டிப்பாக இருக்கும் அதுதான் போய் சேரும் அப்படின்றத விஷயத்தை எழுபத்தஞ்சிலே அதிலே நீங்கள் இது பண்ணி தமுக பேசான்ற ஒரு விஷயம் அருமையாக கலைஞர்கள் நிறைய கலைஞர்கள் உருவாக்கியிருக்காங்க பாடலாசிரியர்கள் பாடல்கள் இப்போ எங்கள் படத்துலேயே வந்து கோயில்பட்டியில் இருக்க பீமன் கம்யூனிஸ்ட் தோழர் பீமன் அவர்கள் இவங்க ராமசுப்பு அவர் பீமன்ற கேரக்டரில் நடிக்கிறாரு நிறைய தோழர்களை நடிக்க வச்சுருக்காரு நிறைய பேர் அற்புதமாக நடித்தாங்க அந்த படத்தில் நாங்கள் மயில் ஆடுன்ற படத்தில் ரொம்ப அற்புதமாக சிறப்பாக நடிச்சிருக்காங்க அவ்வளோ கலைஞர்கள் இப்போ இவங்க வாசிக்கும் போதும் போதும் எவ்வளோ கலை உணர்வுகளோடு இருக்காங்க ஸோ இந்த கலைகளை என்கரேஜ் பண்ணுற ஒரு விஷயம் அவங்கள ஊக்குவிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா வருடம் வருடம் நான் எனக்கே விருது கொடுத்துருக்காங்க தாமு கேசா சார்பில் வந்து நான் நிறையா விருதுகள் வாங்கியிருக்கேன் என்னுடைய சுப்பிரமணியபுரத்துக்கு நாடோடிகளுக்கு பசங்களுக்கு பசங்களில் வந்து முதல் எனக்கு விருது கொடுத்த பிறகு தான் தாமு கேசா கொடுத்த பிறகு தான் எனக்கு நேஷ்னல் அவார்டே கிடச்சிது தான் நேஷனல் அவார்டு பசங்களுக்கு சிறந்த தயாரிப்பாளரும் கிடச்சிது ஸோ அப்போ கரெக்டாக எல்லாரையும் அதை செலக்ட் பண்ணி ஊக்குவிக்கிற உங்களுக்கு எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இது ஒரு நான் உங்களுக்கு நன்றியை தெரிவிக்கிற ஒரு விதமாக தான் நினைக்கிறேன் சாதாரணமாக இருக்க சாதாரணமாக இருக்காங்க நாங்கள் இப்போ தான் சொன்னோம் சாதாரணமாக இருந்தாலே கம்யூனிஸ்ட் தான் என்னார் இப்போ நானும் கம்யூனிஸ்ட் தான் போலேன் இப்போதான் சொன்னார் ஸோ அது வந்து ஒரு கட்சி இல்லை அழகாக சொன்னார் அந்த மாதிரி இருந்தது ஸோ இப்போ உங்களை மாதிரியும் நானும் ஐயாவோட பேச்சை அவளோட கேட்க விரும்புகிறேன் கண்டிப்பாக நான் கேட்போம் உங்களோட சேர்ந்து கேட்குறோம் இந்த விழாவுக்கு சிறப்பாக நடக்கணும் ஏன்னா என்னுடைய மலையாள படத்தில் நான் ஒரு படம் நடித்தேன் மலையாளத்தில் நடித்தேன் பாருங்கள் இங்கே மட்டும் கம்யூனிஸ்டம் பேசலை மலையாளத்தில் மாஸ்டர்ஸ்னு ஒரு படம் நடித்தேன் அதுலேயும் நான் கம்யூனிஸ்ட் வாதியாக தான் நடிச்சிருப்பேன் அதுக்கு ஒரு நண்பர் தேவைப்பட்டா இருக்குது லால் சலாம்னு சொல்லிவிட்டு கம்யூனிஸ்ட் ஒரு நண்பர் தேவைப்பட்டவனே நான் இங்கே இருக்கிற சமுத்திரக்கணியை கூப்பிட்டேன் என் நண்பர் இங்கே ஒருத்தருக்காரர் வர சொல்லுங்கன்னு சொல்லிவிட்டு அவர் அதில் வந்து சொல்லுவார் நான் லால் சலாம்னு வரேன் நானும் லால் சலாம் அப்படின்னு சொல்லுவேன் என்னுடைய படங்கள்லேயும் அது பேசியிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு விடைபெறுகிறேன் நன்றி